முட்டி போட்டு முதலமைச்சராய் சாதனை படைத்த எடப்பாடியார் அவர்கள் நேற்று ஒரு கருத்தை சொன்னார். இனிமேல் என்னை சந்திக்க வர்றவங்களுக்கு நான் கவர் கொடுத்துட்றேன், அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அது உங்களுக்கு வர்றபடி வந்துடும். மாவட்ட செயலாளர்கிட்ட கொடுப்பேன், அவர் வேண்டிய கமிஷன் அவர் எடுத்துக்கிட்டு மீதி உங்ககிட்ட கொடுத்துருவாரு, அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. ஆனா எனக்கு மட்டும் சால்வை போடாதீங்க, பூங்கொத்து கொடுக்காதீங்க, பரிசு பொருள் கொடுக்காதீங்க. எனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா புத்தகங்கள் வாங்கி வந்து கொடுங்கன்னு எடப்பாடியார் என்று சொல்லியிருக்கார். எந்த புத்தகம் மிஸ்டர் எடப்பாடியார் அவர்களே? சேக்கிழார் எழுதிய ராமாயணத்தை உலகத்திலேயே படிச்சீங்களே அந்த புத்தகம் மாதிரி வால்மீகி எழுதிய மகாபாரதம் ஏதாவது புத்தகம் இருக்கோ என்னமோ தெரியல, அந்த புத்தகத்தை எல்லாம் கொண்டு வந்து அவர் கொடுக்கணுமா? இவர் சிஎம் இருக்கும்போது ஒரு பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கிறார். நான் குறை சொல்லலை, எல்லாருமே அறிவு ஜீவின்னு சொல்ல வரல. தொப்பி போட்டு கண்ணாடி போட்டு போட்டோ எடுத்ததுனால் எடப்பாடியார் எம்ஜிஆர் ஆகிவிடவும் முடியாது. தற்காலிகமாக இரட்டை இலையும் கட்சியும் இருப்பதனால் நீங்கள் அம்மாவாகிவிடவும் முடியாது. அம்மா சொன்னாங்க, எனக்கு ஏதாவது புத்தகமா பரிசு கொடுங்க. அவர்களுடைய அந்த படிப்பு என்பது உலகத்துக்கே தெரியும். நீங்க முதலமைச்சர் இருக்கும்போது அமெரிக்கா போயிட்டு வந்தீங்கல்ல, எந்த ஊருக்கு போயிட்டு வந்தீங்கன்னு பத்திரிகைக்காரங்க கேட்டாங்க. அவர் சொன்னார் பாருங்க, சான் பிரான்சிஸ்கோ, வாஷிங்டன், இன்னொரு ஊர் ஏதோ ஒரு ஊர் சொன்னார். அந்த பேரை மட்டும் நீங்க ஆப்ரஹாம் லிங்கத்தையும் சான் பிரான்சிஸ்கோவையும் நீங்கள் கரெக்டா ஒரு தடவை சொல்லிடுங்க. நீங்க புத்தகம் படிக்க அறிவு உள்ளவர் என்பதை நாங்கள் அனைவருமே ஒத்துக்கிறோம். உங்களால என்ன முடியுமோ அதை சொல்லுங்க, என்ன முடியுமோ அதை செய்யுங்க. நீங்க திருந்த போறது இல்லை. ஆனால் உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் உங்களை திருத்துவார்கள். உண்மையான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் உழைக்கக்கூடிய என் சகோதரிகளும் சகோதரர்களும் உங்களை திருத்துவார்கள். தமிழக மக்கள் உங்களுக்கு பாடம் சொல்லி தருவார்கள். நம்முடைய கடமை என்ன? இன்னைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் சொல்ல வேண்டியதை நாம் கேட்கணும், அவ்வளவுதான். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அந்த வெற்றிவேலை இந்த நேரத்தில் நான் நினைக்கணும். ஆர்கே நகர்ல குக்கர் அப்பதான் அறிமுகம் ஆகுது. அப்பதான் நம்முடைய